Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நத்தியா.
தவெக கட்சி கொடி சர்ச்சைக்கு வந்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியிருக்காமே, என்ன சொல்லியிருக்காங்க?
தவெக ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அந்த கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினாங்க. ஏகப்பட்ட ட்ரால்ஸ் இருந்துச்சு. அதை தாண்டி இன்னும் அவங்க விளக்கம் கொடுக்கல. மாநாடு நடத்துனா விளக்கம் கொடுப்பாங்க, அது நடக்குமாங்கிறது தெரியல. அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடியே வந்து bsp என்ன பண்ணாங்க, எங்களுடைய கட்சி சின்னம் யானை இதில் இருக்குது அப்படின்னு ஒரு தவறுதலாக சொன்னாங்க. அவங்க கட்சியுடைய சின்னம் வந்து இந்திய யானை, தவெக கொடியில் ஆப்பிரிக்க யானை தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அதை கிளைம் பண்ணாங்க. சரி ஓகே, யானைக்கு யானை கிளைம் பண்ணியிருந்துக்கலாம். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதுனாங்க, எங்கள் சின்னத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க, அதை வந்து நீங்கள் தடை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து இப்போ பதில் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய சட்டத்திட்டத்தின்படி தேர்தல் ஆணைய நடைமுறையில் கட்சி சின்னத்துக்கு மட்டும்தான் அங்கீகாரம், கட்சிக்கு அங்கீகாரம் தான் கொடுப்போம். கொடிக்கெல்லாம் வந்து கொடியிலையோ கொடியில் இருக்க அந்த படங்களுக்கு இல்லை அதில் இருக்க சிம்பிள்ஸுக்கெல்லாம் நாங்கள் வந்து எந்த அங்கீகாரமும் எதுவும் கொடுக்கறதில்ல, அதனால் இதை பற்றி நாங்கள் எதுவும் தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. அதனால் இப்போ தவெக கொடி வந்து அந்த கொடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, bsp கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதனால் கொடி சர்ச்சை வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இப்போ தான் வந்து கொடி சர்ச்சையை முடிச்சிருக்காங்க.
தவெக தொண்டர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள்னு bussy anand சொல்லியிருக்காருமே, என்ன சொல்லியிருக்காரு?
கும்பகோணம் மாவட்டத்தில் கட்சியுடைய ஆலோசனை கூட்டம், மாநாடு தொடர்பாக ஆலோசனை கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் ஸ்டேஜில் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து இரண்டு சம்பவங்கள் நடைபெற்று.
ம்
ஒன்று வந்து திரு bussy anand அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பார். பக்கத்தில் ஒரு சலசலப்பு இருந்துகிட்டு இருக்கு. என்ன சலசலப்பு அப்படின்னா, யார் வந்து வீடியோவில் கவர் ஆகுறது, யார் ஃபோட்டோவில் கவர் ஆகுது, ஒருத்தன் வந்து நின்றுக்கிட்டு இருப்பான், அவனை பிடிச்சி ஒருத்தன் வலிச்சு கீழே தள்ளி விட்டு இழுத்து கீழே தள்ளி விட்டு திருப்பி அடுத்து அந்த ஒரு பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா கட்சியோட பொதுச் செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு, பேசுகிறத கவனிப்பீங்களா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. கட்சியுடைய கூட்டம், கட்சின்னு கட்சி தொண்டர்களுக்கு சேர் போட்டு யாரும் வச்சு உக்காரல, இவரும் சேர் போட்டு உக்காரல, நின்று பேசிட்டு போகிறார். அதில் பேசும்போது என்ன சொல்லிட்டாரு, தவெக தொண்டர்கள் எவ்வளோ பெரிய ஆளுகள் தெரியுமா, இருபத்தேழு மாநாடு, இருபத்தாறு இருபத்தேழு தொண்டர்கள் போய் லீவு கேட்பான். போய் லீவு கேட்கும்போது என்ன தீபாவளியை வச்சுக்கிட்டு குடும்பம் பொழ தீபாவளி எவ்வளோ பெரிய பண்டிகை, குடும்பம் பொழப்ப பார்க்கணும், அதெல்லாம் வச்சுக்கிட்டு மாநாடை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து ஒரு முட்டு கொடுத்து வேறு பேசுறார்.
ம்
என் தொண்டை வந்து போய் லீவு கேட்பான், டேய் லீவு போட்டுனா உனக்கு போனஸ் தர மாட்டேன் அப்படின்னு முதல்ல சொன்னால் உன் போனஸும் தேவையில்ல, உன் வேலையும் தேவையில்லைன்னா வேலையை தூக்கி போட்டு வருவான் என் தொண்டை அப்படின்னு. ரெண்டு நாள் மாநாட்டுக்கு வந்த அப்புறம் நீங்கள் சோறு போட போகிற. ஏற்கனவே இதில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் ஒரு பங்கு காசு எடுத்துகிட்டு வந்து அதில் மக்கள் பணி செய்யணும், கட்சி பணி செய்யணுமா? அப்போ கட்சி தலைவர் கோடி கோடியாக சம்பாரிச்சிருக்காரு, நூற்றம்பது கோடியை விட்டு வந்தார், இரநூறு கோடியை விட்டு வந்தார்னு உங்கள் தலைவர் டைலாக் சொல்கிறீங்களா? அவர் எத்தனை கோடி போடுவார்? அவர் செலவு பண்ண மாட்டாரா?
தொண்டை வேலை பார்க்குற காசை கட்சிக்கு போடணுமா, மாநாட்டுக்கு லீவு கிடைக்காட்டி அந்த வேலையை தூக்கி போட்டுடணுமா? இவ்வளோ மடத்தனமான ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியோட பொதுச் செயலாளர் பேசுகிறார் அப்படின்னா தமிழக வரலாற்றில் அது புஸ்ஸி ஆனந்தா மட்டும்தான் இருப்பார். இவ்வளோ தற்குறித்தனமான ஒரு பொதுச் செயலாளரை வந்து எந்த ஒரு கட்சியிலையும் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதிமுகவில் கூட பேசுவாங்க, ஆனால் இவ்வளோ தற்குறித்தனமாக அதிமுகவினர் கூட பேசுனது கிடையாது. அதையும் மிஞ்சி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து சிறப்பாக செயலாற்றிக்கிட்டு இருக்கார்.
ஒருவேளை அவரோட தொண்டர்கள் மேல நம்பிக்கை வச்சு பேசியிருப்பாரோ?
தொண்டருக்கு மேலே நம்பிக்கை வச்சு இல்லை, அண்ணன் கதையை முடிக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓ.
லீவு போடு அப்படின்னா ஒன்று தொண்டரை வந்து லீவு போட்டான் அப்படின்னா பஞ்சாயத்து.
ம்.
இப்போ லீவு கேட்குறான், ஓனர் கொடுக்கல, அப்போ அங்கே ஒரு பஞ்சாயத்து. லீவு போட்டு வேலை போச்சு அப்படின்னா வீட்டில் வீட்டை ம எதை கொண்டு சாத்தா அப்படின்னு தெரியாது, அங்கிட்டு தொண்டை வர மாட்டான்.
ம்.
அதே மாதிரி அவன் லீவ் போட்டு வந்துட்டான் அப்படின்னா கூட்டத்தை ஓவராக கூட்டினாங்கன்னு போலீஸ் பஞ்சாயத்தாயிரம். அண்ணன் வந்து ஏற்கனவே விழுப்புரத்தில் கல்யாண மண்டபத்தில் பேக் டோர் வழியாக அக்ரி வச்சு ஓடின மாதிரி இங்கிட்டும் வந்து விக்கிரவாண்டிலையும் பேக் சைடு வழியாக அக்ரி வச்சு ஓட வேண்டியதான்.
இப்போ ஒரு பொது செயலாளர் க- bussy anand இப்படிலாம் பேசுறாரு, இது தலைவர் vijay அவர்களுக்கு எதுவுமே தெரியாதா? இவர் தெரிஞ்சுதான் பேசுறாரா இல்ல தெரியாம வாய்க்கு வந்ததை பேசுறாரா?
அவர் அவரே பேச மாட்டார்ல, அவர் பேச மாட்டாருன்னு அவருக்கு என்ன தெரியும்? இப்போ ட்விட்டரில் யாராவது ஒரு அண்ணே இந்தாங்கண்ணே இன்றைக்கி அறிக்கை போட்டுருங்கண்ணே அப்படின்னா வாங்கி போட்டுருவார். அது கூட அட்மின் எதுவும் வச்சுருக்காருன்னு தெரில. இப்போ நிறையா பேர் அட்மின் வச்சுருக்காங்கல்ல, இந்த இப்போ விசிகலை கூட வந்து நாலு வாட்டி வீடியோ போட்டார், கேட்டால் அட்மின் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினார். அந்த மாதிரி இவரும் வந்து அட்மின் போஸ்ட் போடுவார், அவ்வளோதான். மற்றபடி vijay அப்படி என்ன vijayக்கு அரசியல் தெரியும்? அப்படி அரசியல் தெரிஞ்சுன்னா புஸ்ஸி ஆனந்தெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்த்துருப்பாரா முதல்ல? புஸ்ஸி புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வந்து கட்சி அடிப்படை உறுப்பினராக இருக்கிறது கூட தகுதி இல்லாத நபர், அவரை கொண்டு வந்து பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கீங்கன்னா அப்போ கட்சி லட்சணம் என்ன, தலைவர் லட்சணம் என்ன அப்படிங்கிறது விட புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, புஸ்ஸி ஆனந்தம் மட்டும் இப்படியே கட்சியில் வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இருபத்தாறுக்குள்ளே அண்ணனுக்கு சிறப்பான ஒரு சம்பவம் காத்திருக்குது. அது முச்சந்தியில் விட்டு சாத்தாமல் இருந்தால் பரவாயில்ல.
இப்போ மறுபடியும் ஏதோ Bouncers வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டேன்.
அந்த கூட்டத்தில் தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க பேர் வந்து புஷ்பா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வந்து கட்சிக்காக கஷ்டப்பட்டு கை காசை போட்டு சொத்தை விற்று வேலை பார்த்தான், மக்கள் இயக்கத்துக்கு vijay மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவ்வளோ செலவு பண்ணி எல்லாம் வேலை பார்த்தான், இன்றைக்கி வந்து அவனை கட்சிக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கதுரை அப்படிங்கிறவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் மக்கள் இயக்கத்தில் பொறுப்பில் இருந்திருக்காரு. தன்னோட சொத்தை விற்று மக்கள் இயக்கத்துக்காக செலவு பண்ணியிருக்கார். இன்றைக்கி கட்சி ஆரம்பித்த உடனே அந்த மாவட்டத்தில் அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படல, அவரை வந்து அப்படியே ஒதுக்கிட்டு காசு கொடுத்தவனுக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாங்க.
ஆ.
இதை கேள்வி கேட்ட உடனே சரிம்மா சரிம்மா போமா போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட்சியில் வந்து பவுன்சர்ஸை வச்சு கல்யாண மண்டபத்தில் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அங்கே இருக்க ஒரு கிளாஸ் டோர் போட்டு ஒரு ரூமில் வந்து Bouncers வச்சு அடைச்சிட்டு அதை வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு மீடியாவையும் மிரட்டியிருக்காங்க. அந்த வீடியோஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் வந்து ப்ரைவேட் எஸ்கார்ட்ஸ் இருந்திருக்காங்க. அதாவது இப்போது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிஎம்மாக இருக்கார், அவருக்கு ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கும். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிக்கு இருக்கும், கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சு, அதிகாரத்தில் இருந்தவங்களுக்கு அரசு சார்பில் சிறப்பு பாதுகாப்பு கொடுக்கப்படும். அதை தாண்டி பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டு வர ஒரே அரசியல் தலைவர் விஜயா இருப்பார். அது விஜய்க்கு மட்டும் இருந்தால் பரவாயில்ல, கட்சி நிகழ்ச்சிகளில் பவுன்சரை பயன்படுத்துறதுங்கிற ஒரு கேவலமான செயலை வந்து தவெக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. விட்டா கட்சியில் வந்து பவுன்சர் அணி அப்படின்னு ஒன்று உருவாக்குனா கூட உருவாக்குவாங்க போல இருக்கு.
இந்த Bouncers வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காகவா இல்லை எதுக்காக இந்த Bouncers போடுறாங்க அந்த கட்சிக்கு?
நான் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கெலாம் கிடையாது. கூட்டம் எக்கடு கட்டு போனாலும் பரவாயில்ல, எங்ககிட்ட யாரும் நெருங்கிடக்கூடாது, எங்களை யாரும் கேள்வி கேட்டுறக்கூடாது, எங்கள் கிட்ட கூட்டம் வந்துடக்கூடாது, எங்களை யாரும் டச் பண்ணி பேசிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் இருக்கும்.
ம். ஓ, அப்ப அந்த பாதிக்கப்பட்ட தங்கதுரை அவருக்கு எதுவுமே இல்லையா? இவ்வளோ சொத்து வித்து அவர் இவ்வளோ பண்ணியிருக்காரு போது ஒரு பொறுப்பாச்சு கொடுக்கலாம்ல.
அதுதான் தவெக. காசு இருக்கா? இப்போவுமே வந்து மாநாடு இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் நடத்துகிறதா இருந்துச்சு. அக்டோபர் இருபத்தி மூணு நடத்துகிறதா இருந்துச்சு.
ம்.
ஏன் வந்து சாரி ஆகஸ்ட் இருபத்தி மூணு நடத்துகிறதா வந்து ஏன் அக்டோபர் மாதத்துக்கு மாற்றினாங்க? டைம் இல்லை அது இதுன்னு உருட்டுறாங்க. இப்போவும் டைம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அப்போ மாநாட்டுக்கு ஆள் கேட்டாங்க. எதிர்கட்சி மாற்றுக் கட்சியிலேருந்து வரவங்கெல்லாம் வந்து மூத்த சில அரசியல்வாதிகள் நம்மக்கிட்டேயே கூட யார் யாரெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிற தகவல் தெரியும். அவங்கக்கிட்ட கேட்கும்போது என்ன ஏன் இந்த மாதிரி போனீங்களாமே அப்படின்னோடனே அதில் வந்து இல்லைப்பா இந்த மாதிரி அமௌண்ட்டு கேட்குறாங்க, எத்தனை கோடி நீங்கள் வந்து கட்சி கொடுப்பீங்க, எத்தனை கோடி செலவு பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. கோடிகளை செலவு பண்ணுறதா இருந்தால் நான் திமுக அதிமுகலேயே எம்பி எம்எல்ஏ பொறுப்பு வாங்கிட்டு இருந்திருக்க மாட்டேனா?
ம்.
நான் ஏன் வந்து இந்த இல்லாத கட்சிக்கு வரணும்? மக்களுக்கு நல்லது பண்ணணும் தான் இப்படி ஆக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து காசு கொடுத்தா தான் அங்கே பதவி அப்படிங்கிறதா இருக்குது. அண்ணனும் வந்து படத்தை விட்டுட்டு வராரு அப்படின்னா காசுக்காக காசை விட்டுட்டுலாம் வரல. தேர்தலில் ஆதரிக்கிறதுக்கு காசு, எதுக்கிறதுக்கு காசு. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணிக்கு ஒரு அமௌண்ட் வாங்கினாங்க. ரஜினி அரசியல் கட்சியை ஆரம்பிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கினார். கோயம்புத்தூரில் தோக்கிறதுக்கு கமல் ஒரு அமௌண்ட் வாங்கினார்.
ம்.
ஸோ நாளைக்கு விஜயும் ஒரு அமௌண்ட் வாங்குவார். யாருக்கிட்ட வாங்க போகிறார், யாருக்கு எதிராக வாங்க செயல்பட போகிறார் அப்படிங்கிறது வந்து அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும். மொத்தம் காசு இருந்தால் மட்டும்தான் முடியும்.
இப்போ அந்த அந்த பெண்மணி தீபா அவங்கள வந்து அடைச்சி வச்சுட்டாங்க, மீடியாவுக்கு தெரியக்கூடாது இது பண்ணாங்க. இப்போ ஃபைனலாக அந்த வீடியோவும் வெளியே வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் எதுவுமே ஆக்ஷன் எடுப்பாங்களா கட்சியிலேருந்து?
எடுக்க மாட்டாங்க.
அப்போ இது அப்படியே வைரலாக இருந்தது வைரலாக மட்டும் தான் இருக்கும், அதை பற்றி பேசக்கூட மாட்டாங்களா?
ஆமாம், அதே யார் பேச போகிறா? விஜய் வந்து அவர் ஷூட்டிங் போயிருப்பார், அறுபத்தி ஒம்பது படத்துக்கு ஷூட்டிங் போயிருப்பார்.
ஆ, ஷூட்டிங் என்னமோ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் செகண்ட் வீக்கில் வந்து படத்தோட பூஜை போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருந்தது.
இல்லை, அது பூஜை போடுவாங்க, அது ஒரு மூணு மா மாதம் இழுக்கும், அது பிரச்சனை கிடையாது. அவருக்கு வந்து சினிமா தான் முக்கியம், போயிடுவார்.
அப்படி இருக்கும்போது எப்படி மாநாடுல, ஏன்னா மாநாடு இருபத்தி ஏழாம் தேதி வர
சரி, மாநாட்டில் அவர் என்ன பண்ண போகிறாரு?
அதுக்கான ஒர்க்ஸ்லாம் பண்ணணும்ல.
அக்டோபர் இல்லை அக்டோபர் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு. என்ன ஒர்க்ஸ் பண்ண போகிறாங்க? ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவன் வந்து எல்லாத்தையும் ஈவெண்ட் மேனேஜ் பண்ணுவான்.
ம்.
அறிக்கை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுக்கறத அப்படியே வந்து அண்ணன் வந்து சினிமாவில் பக்கம் பக்கமாக டைலாக் பேசி மனப்பாடம் பண்ணி பழக்கப்பட்டவர். அதனால் மனப்பாடம் பண்ணி பேசுவார். இல்லை அப்படின்னா பேப்பரை பார்த்து வச்சு படிக்க போகிறார், அவ்வளோதானே. அரை மணி நேரம் அன்னைக்கு ஒரு நாள் கால் சீட்டு. அது மாநாடுங்கிறது வந்து அண்ணன்கிட்ட ஒரு நாள் கால் சீட்டு.
ஓ,
எப்படி படத்துக்கு இப்போ அறுபத்தி ஒன்பது படத்துக்கு வந்து தொண்ணூறு நாள் கால்ஷீட் கொடுத்துருக்காரோ, மாநாடுக்கு ஒரு நாள் கால்ஷீட் கொடுத்துருக்காரு. bussy anand ஒரு நாள் கால்ஷீட் வாங்கியிருக்காரு vijay கிட்ட, அவ்வளோதான். அந்த ஒரு நாள் வந்து கட்சி தலைவராக vijay செஞ்சுட்டு வந்து வேலை பார்த்துட்டு போவார், அவ்வளோதான்.
இப்ப இந்த மாநாடை முன்னிட்டு நிறைய போஸ்டர்ஸ்லாம் விட்டுருந்தாங்க, அதுவும் நீங்களே பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக ஒரு போஸ்டர்ல பார்த்தேன், விரைவில் மாநாடு காத்திருக்கு தமிழ்நாடு. எனக்கு ஒன்றும் புரியல.
வித்யா சொல்லும் போதே உனக்கே சிரிப்பு வருது. போஸ்டர் அடிச்சு கொடுத்தான்ல, போஸ்டர் அடிச்சு தவெக தொண்டரை சொல்ல, போஸ்டருக்கு vijay vijay ரசிகர் இல்லை, அந்த போஸ்டர் கடைக்காரன் இருப்பான்ல, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருந்திருப்பான்ல, அவன் எவ்வளோ சிரிச்சிருப்பான், எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான்.
vijay ரசிகர்கள். ஆ ஆமா.
ஒன்றுமில்ல, நம்ம அரசியல் நடத்துறது தான் இருக்கும். இப்போது இவருக்கு பண்ணலையா, எடப்பாடி இருக்கும்போது எடப்பாடிக்கு பாகுபலி வைக்கல, அன்புமணிக்கு பாகு அன்புமணி என்னும் நான் அப்படின்னு பாகுபலி கெட்டப்பெல்லாம் வைக்கல, அதே மாதிரி இவங்களும் ஆசைப்பட்டு போகிறாங்க. சி அதெல்லாம் தப்பே கிடையாது. ஃபோட்டோஷாப் ஃப்ரீ, ஓகேவா? தமிழ் ஃபாண்ட்டு ஃப்ரீயாக கிடைக்குது, டிசைன் ஈஸியாக பண்ணிக்கிறீங்க. ஐநூறு ஆயிரம் ரூபாய் போட்டு காசை கொடுத்து போஸ்ட் அடிக்கிறீங்க, இல்லைன்னா தப்பு, அவ்வளோதான். அடிச்சுட்டு போக வேண்டியதான், நடக்கிறது நடக்காது. மாநாடு விரைவில் மாநாடுங்கிறீங்க, எப்போ விரைவில் மாநாடு? ஆகஸ்ட்டா அக்டோபருக்கு மாற்றிட்டீங்க. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அதையும் திருப்பி மாற்ற போகிறீங்க.
ம்
ஒரு மாநாடே முழுசாக நடத்த முடியல, இதில் காத்திருக்கு தமிழ்நாடு. போய் பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்தால் யார் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னா கேட்குறாங்க. அதுலேயும் ஒரு சேனலில் பார்த்தேன், ஒரு பொண்ணு வந்து நான் வந்தால் vijayக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா பின்னாடி ஒரு பாட்டி படுயிலே அடிச்சுட்டு, எது vijayக்கு ஓட்டு போடியா பா போய் படிக்க வேலையை பார் அப்படின்னு பாட்டி மண்டையில் அடிக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது போஸ்டர் அடிக்க வேண்டியதான். ஃபோட்டோஷாப் ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன வேணால் போட்டு அடிச்சிக்க வேண்டியதான். ஏற்கனவே வந்து இன்னொரு ஒரு ஃபோட்டோ கூட நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, vijay வந்து சிஎம்மா உட்காந்து கையெழுத்து போடுற மாதிரி ஏஐயில் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஆ
ஆனால் என்ன கொடுமைன்னா, ஏஐயில் கிரியேட் பண்ணும்போது சுற்றி கட்சிக்காரங்க போலீஸ்காரங்களாம் இருக்காங்க. அதில் ஒரு போலீஸ்காரர் வந்து இடுப்பில் வேட்டி கட்டியிருக்காரு. என்னைக்கு வந்து வேட்டி யூனிஃபார்மாக மாற்றினாங்கன்னு தெரியல. ஒருவேளை அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் போலீஸ்காரங்களுக்கு வேட்டி யூனிஃபார்மாக கொடுப்பார் போல இருக்கு. ஏஐயில் கிரியேட் பண்ணுறீங்க, அதையாவது ப்ராப்பராக கிரியேட் பண்ண வேணாமா? இப்படி ஃபோட்டோஷாப்பு ஏஐன்னு இப்படி இப்படி கனவுகளில் வாழ்ந்த வேண்டியதா. அதிகபட்சம் வேணால் ஹெச் வினோதரை சொல்லி அந்த கதையை கொஞ்சம் மாற்றி அதுலேயே சிஎம் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டா வேணா உண்டு. இருபத்தி ஆறு இல்லை ஐம்பத்தாறு வந்தாலும் அண்ணனால சிஎம் ஆக முடியாது, அது மட்டும் வருது.
ம் அப்ப இந்த மாநாடு நடைபெறத்துக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கும் போலயே. மெயினா bussy anand அவரே வந்து பிரச்சனை கிளப்பிடுவாரோ?
மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இல்லை, மாநாடு நடந்தால் அதை விட சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே ரோஹிணி தேட்டரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லை, லியோ படத்து ட்ரெய்லர் ரிலீஸுக்கு, அந்த மாதிரி தான் இதுவும் நடக்கும்.
ம் ஆமா.
மாநாடு பந்தல சிறப்பாக நடத்துவாங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் இழுத்து விட்டானுங்கல்ல, அந்த ஃபோட்டோ போதும், அந்த சிறப்பு சம்பவம் போதும். அந்த வீடியோ பார்த்தாலும் தெரியும் மாநாடு எந்த லட்சணத்தில் நடக்கும் அப்படின்னு. ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அந்த வசனங்கள் பைபிள் வசனங்கள் சொல்லி சொல்லும்போது நிறையா வந்து ட்ரோல் பண்ணுறதுக்கு சொல்லும்போது, உன் உடன் இருந்து நான் செய்யும் காரியங்கள் மிகவும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு. அப்படி வந்து அண்ணனுக்கு bussy anand பண்ணிக்கிட்டு இருக்காரு, சிறப்பாக பண்ணுவார்.
சரி, அப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம். மாநாடு வரைக்கும் முன்னாடி இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இன்னும் என்னென்னலாம்.
மா மாநாடு முன்னாடி மாநாடு மாநாடு நடந்தால் தான் மாநாடு முன்னாடின்னு பேசணும்.
ஓ
முதல்ல நடக்கட்டும், அப்புறம் முன்னாடி பின்னாடி எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
அப்போ ஓகே, மாநாடு நடக்குதான்ட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.